Failure, love failure ஆயிடுச்சுங்க குருஜி. நான் உண்மையாக இருந்தேன், நான் உண்மையாக என்ன அந்த பெண்ணுக்கிட்ட கொடுத்துருந்தேன், ஆனால் என் Love Failure ஆயிடுச்சு. இந்த லவ் ஃபெயிலியர்லேருந்து என்னால் வரவே முடியல. எனக்கு எல்லாமே தெரியுது, இது தப்பு தான், என் குடும்பத்தை பார்க்கணும், எனக்குன்னு ஒரு புது வாழ்க்கை இருக்குது, ஆனாலும் என்னால் இந்த லவ் ஃபெயிலியர்லேருந்து வெளியே வர முடியல, எனக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு தனிப்பட்ட முறையில் எங்கிட்ட வாட்ஸ்அப் கன்சல்டிங் ஒருத்தங்க எடுத்துக்கிட்டாங்க மலேசியாவிலிருந்து. ஒரு ஆண் ஒரு பெண் இருவரும் இணைவது தான் காதல், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த உயிர் எல்லா இடத்துலையுமே அன்பைத்தான் எல்லாத்துக்கிட்டையுமே எதிர்பார்க்குது. ஒரு அன்பு என்ற ஒன்று ஒரு மனிதனுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவன் இந்த உலகத்தையே வெல்லுவான். ஏன் அந்த சிவத்தையே வெல்ல முடியும் அப்படிங்கிற காட்டிக்கு தான் நம்ம பெரியவங்க அன்பே சிவம் என்று சொன்னாங்க. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய காலத்துல Love Failure ஆனவுடனே சூசைட் பண்றது, Love Failure ஆனவுடனே கெட்ட பழக்கத்துக்குள்ள போவது, Love Failure ஆனவுடனே எதிர்மறையான வாழ்க்கையை உருவாக்கி கொள்வதுன்னு இளைஞர்கள் தவறான பாதையில போயிட்டு இருக்காங்க. காதல் Failure ஆகிறதுங்கிறது இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லை. காதல் Failure ஆகாது, காதலிக்கிறவன் தான் Failure ஆவான். ஏன் Failure ஆவான்? அவனுக்கு அவன் காதல் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பதால் தான். ஸோ நீங்க கொடுத்த காதல் உண்மைனா அந்த காதல் அவங்க கிட்ட இருந்து கிடைக்கல, அவங்க உங்களை விட்டு விலகிட்டாங்க அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. Your love is true. அதற்கு தகுதியானவங்களா அவங்க இல்லை அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. நீங்க ஒரு அன்பை வெளிப்படுத்திட்டீங்க, அந்த அன்பை வெளிப்படுத்துறவங்க இத்தனை நாள் உங்க கூட இருந்துட்டு வெளியே போறாங்கன்னா உங்க அன்புக்கு பாத்திரமானவங்க அவங்க இல்லை, உங்க அன்புக்கு தகுதியானவங்க அவங்க இல்லை, உங்க அன்புக்கான நபர் அவங்க இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சிருச்சு. ஸோ இது Love Failure இல்லை, லவ் Success ஆயிருச்சு. Because your love is true. Your love is true. நீ உண்மையான லவ் இருந்தங்காட்டிக்கு தான் உண்மை இல்லாத லவ் என்னன்னு கண்டுபிடிச்சிட்ட. ஆதலால் நீ இன்னையிலிருந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, உண்மையான லவ்வை தேடணும். எப்படி தேடணும்? அகத்துக்குள்ள தேடுனா அது இறையாற்றலாய் தெய்வீகமா போகும். புறத்துல தேடணும் அப்படின்னா நீ இப்ப வாழ்க்கையில எந்த நிலையில இருக்கீங்களோ, ஏன் அவ விட்டுட்டு போனா? பணம் இல்லைன்னு விட்டுட்டு போனாளா? அழகு இல்லைன்னு விட்டுட்டு போனாளா? ஆரோக்கியம் இல்லைன்னு விட்டுட்டு போனாளா? அல்லது கெட்ட பழக்கங்கள் உங்ககிட்ட இருக்குன்னு விட்டுட்டு போனாளா அப்படிங்கிறத பாருங்க. அது அவளாகவும் இருக்கலாம், அவனாகவும் இருக்கலாம். அதை பாருங்க, அதைய மாத்துங்க. பணம் இல்லாமல் இருந்துச்சுன்னா கோடி கோடியா நேர்மையா நியாயமா பணத்தை சம்பாதிங்க. ஆரோக்கியம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த நாள் உடற்பயிற்சியையும் உணவு பழக்கத்தை மாற்றி உங்களோட ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில சாதிக்காம இருந்தீங்கன்னா அதை சாதிக்கிறதுக்கான வாய்ப்பையும் சூழல்களையும் ஏற்படுத்துங்க. இதுதான் நீங்க அந்த லவ் ஃபெயிலியரை சக்சஸா மாத்துவதற்கு. ஸோ Love Failure ஆகிறவங்களுக்கு நான் சிம்பிளா கொடுக்கக்கூடியது, வருந்தி கொண்டே இருந்தால் உன் காதல் வெல்லாது. வருந்திய விஷயத்தை மாற்றத்தை உருவாக்க நினைத்தால் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். காதல் என்பது எப்போது தவறாக வருகிறதோ, ஃபெயிலியராக வருதோ, அப்பத்தான் காதல் உண்மையானது என்பது உனக்கு தெரியும். இனி ஒரு வாழ்க்கையும் உனக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஒரு புது வாழ்க்கையை நோக்கி நீ பயணித்துக்கொள். அவ்வாறு பயணிக்கும் போது வரக்கூடிய உண்மையான காதல் உன்னை தேடி வரும். ஒரு உயிர் பிறக்கும் போதே அந்த உயிருக்கு அன்பு செலுத்துங்கிறவன் இந்த உலகத்தில் பிறந்துருவாங்க. ஸோ உங்களை விட்டு ஒருத்தங்க விலகுனாங்கன்னா கவலைப்படாதீங்க, உங்களுக்கான அன்பான நபர் மிக விரைவில் வரப்போகிறாங்க. ஸோ லவ் அப்படிங்கிறது Failure ஆகாது. லவ் பண்ணுறவங்க தான் Failure ஆவாங்க. அதுவும் தவறான லவ் பண்ணுறவங்க Failure ஆகி தான் தீரணும். ஸோ உங்கள் லவ் பியூராக இருந்துச்சுன்னா முதல்ல அந்த லவ்வை ஆப்போசிட் பர்சன்கிட்ட இருந்து உங்களை டேர்ன் பண்ணுங்க, உங்களை லவ் பண்ணுங்க. தன்னை லவ் பண்ணுறவன் தான் இந்த உலகத்தில் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வரான், பெரிய கோடீஸ்வரனாக வரான், பெரிய தலைவராக வரான், பெரிய ஆன்மீகவாதியாக வராங்க, பெரிய அளவில் மக்களோட வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. So love yourself when you are love failure. காதல் தோல்வி அடையும் போது காதலை நீயே காதலி, ஏனென்றால் உன்னை நீ காதலிப்பது தான் உலகத்தில் சிறந்ததே. பிறக்கும் பொழுதும் தனியாக வந்தோம், இறக்கும் போதும் தனியாக செல்வோம். அந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் தனி தனியாக இருக்கும் போது தன்னை தானே காதலித்தால் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரையும் நாம் காதலிக்க முடியும். அவ்வாறு காதலிக்குங்கள், காதல் தோல்வி அடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதை புரிந்து கொண்டால் நீ தோர்த்த காதலும் கூட உன்னை கொண்டாடும், இவன் தாண்ட உண்மையான காதலன் அப்படின்ட்டு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபராய் காதலனாகவோ காதலியாகவோ நீங்கள் இருங்க. இந்த நாளில் இந்த பதிவை உங்களுக்கு ப பதிவு செய்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் தன்னம்பிக்கையை காதலிக்கிறேன். அந்த தன்னம்பிக்கையை கொடுக்கறதுக்கு பல விதங்களில் இதுவும் ஒரு விதமே. ஸோ Love Failure இல்லை, லவ்வை ஒரு நபர்கிட்ட இருக்கிறதா Failure ஆயிருச்சு, ஒரு நபருக்கான லவ் இல்லை, இந்த உலகத்துக்கான லவ். அன்பை உலகெங்கும் பரப்புங்கள், அன்பே சிவம் என்று சொல்லுங்கள். அன்பு உலகத்தை ஆளட்டும், உங்களையும் வெல்லட்டும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா I love யூன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பவர் பேக்டான தன்னம்பிக்கை பதிவோட உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகள் கோடி.